உலகப் பாவை பதின்மூன்று. சிந்தனையால் ஒருமை பூக்கும். சிந்தனையே மனிதர் தம்மின் சிறப்புரிமை வாழ்வின் மூச்சு. சிந்திக்க தெரிந்த மாந்தர் செயலால் தான் ஒருமைப்பாடு. முந்தியுரு கொள்ளும் இம்மண் மூலையிலே ஒருவரேனும் சிந்தனையின் முனை மழுங்கி செயலற்று வாழ்வாரானால் முந்தி வரும் ஒருமைப்பாடு முழுமை பெறாதாகையாலே சிந்தனையை தூண்டும் கல்வி சிறந்தெங்கும் பாய வேண்டும். சிந்தனை செம்மணிகள் எங்கும் செழித்தோங்க வேண்டும் என்னும் உந்துதலை விளக்கி கூறி உலா வருவாய் உலகப்பாவாய்.